Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியோடைய நெக்ஸ்ட் வீக் வந்து ட்ரேடிங் பிளான் என்ன, ஸோ டெக்னிக்கலாக நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி வந்து என்ன ப்ரெடிக்ட் ஆகுதுங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீக் வந்து நிஃப்டி நமக்கு என்ன ஒரு ப்ரெடிக்ட் ஆகிருக்கு, ஸோ நம்ம போன வாரம் நம்ம என்ன பார்த்துருந்தோம், இந்த வாரம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ நிஃப்டியோடைய டாப் கெய்னர்ஸ், அதாவது வீக்லி டாப் கெய்னர் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸும் அதே மாதிரி பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்பட்ட இன்ஃபோசிஸோடைய ரிசல்ட் அண்ட் இன்ஃபோசிஸோடைய மூவ்மெண்ட்டும் தான். So Infosys and S B I life insurance வந்து டாப் கெய்னர் லிஸ்ட்டில் நம்பர் ஒன் நம்பர் டூவாக இருக்குது. மூணாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஓஎன்ஜிசி மூணாவது இடத்துல இருக்குது. நாலாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்துஸ்தான் யூனிலிவர் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. அதே நேரம் நமக்கு அப்படியே டாப் லூசர் லிஸ்ட்டில் வந்து நம்ம போய் பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபால் ஆகிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டாடா ஸ்டீலாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலாக இருக்கட்டும், இன்டால்காவாக இருக்கட்டும், நல்ல ஒரு இறக்கத்தை சந்திச்சிருக்கு. ஸோ வர்ற வாரம் நமக்கு வந்து குறிப்பாக யூனியன் பட்ஜெட்டோடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். ஸோ டெக்னிக்கலாக நமக்கு வந்து நிஃப்டி என்ன ப்ரெடிக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பதுக்கு மேலே ஓப்பன் ஆகிட்டு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் நமக்கு வந்துட்டு இப்போ இந்த வீக்கோடைய க்ளோசிங் ஃப்ரைடே அன்னைக்கு க்ளோசிங் வந்து நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பதுங்கிற ஒரு லெவல்ஸில் க்ளோஸ் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மூவ்மெண்ட் இல்லை. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பதில் இந்த வீக்கோடைய ஓப்பனிங் ஆரம்பித்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் நமக்கு வந்து மேலே வந்துட்டு இப்போ திருப்படியுமே வந்து க்ளோசிங் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி சில்லறையில் தான் நமக்கு வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நமக்கு நெக்ஸ்ட்டு வீக்கு என்ன நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து பட்ஜெட்டை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறதுனால ஒரு டவுன்ஃபால் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து இருக்குது. பட் அது வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு கிராஷ் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு நமக்கு எடுத்துகிட்டு போகாது. பட் ஏற்கனவே நம்ம வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டோட ஒரு கரெக்ஷனை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரியான ஒரு ஸோ நமக்கு வந்து அது வந்து ஒரு ஆயிரம் பாயிண்ட் வரைக்கும் வந்து நமக்கு வந்து நிஃப்டியில் வந்து ஒரு பெரிய ஒரு மூமெண்ட் இருந்துச்சு. பட் இது வந்து அந்த லெவலுக்கு நமக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. பட் இருந்தாலும் ஒரு வீக்லி சப்போர்ட்டில் வந்து நமக்கு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குறிப்பாக நிஃப்டியோடைய வீக்லியை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது ஒரு ஃபிபோனாக்கி ரீட்ரேஸ்மெண்ட் லெவலாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ரிவர்சல் ஆகலாம். அங்கேருந்து மறுபடியும் Market மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி பேங்க் நிஃப்டியை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா கண்டினியூஸாக நமக்கு ஒரு மூணு வாரமாக வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். ஸோ மூணு வாரமுமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஏழ்நூறு அப்படிங்கிற லெவலை பிரேக் பண்ணி வீக்லி க்ளோசிங் வந்து வைக்க முடியாமல் ரிவர்சல் ஆகிறது வந்து கண்கூடாவே நல்லாவே தெரியுது. ஸோ கண்டினியூஸாக, அதாவது நமக்கு போன வாரமாக இருந்தாலும் சரி, அதுக்கு முந்தின வாரமும் சரி, ஐம்பத்தி மூணாயிரம் வரைக்கும்லாம் வந்து நமக்கு அதுக்கு மேலெல்லாம் போச்சு. போனாலும் கூட வீக்லியோடைய க்ளோசிங் பாயிண்ட் வந்து உங்களுக்கு இந்த லெவலை தாண்ட முடியாமல் தான் வந்து ஒரு ரிவர்சல் அடிக்குது. அதுவும் இந்த வாரம் ஒரு பேரிஷ் மூமெண்ட்டுக்கான வீக்லி சார்ட்டில் வந்து நம்ம பார்த்தோம்னாலே தெரியும், வீக்லி சார்ட்டில் ஒரு ரிவர்சல் பாயிண்ட் வந்து நமக்கு நல்லாவே வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதோடைய தாக்கம் பேங்க் நிஃப்டியில் ஐம்பத்தோராயிரத்தி முந்நூறு வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ அந்த இடத்துல இருந்து மறுபடியும் நமக்கு என்ன பண்ணலான்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு மறுபடியும் Market மேலே வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் ஆப்ஷன் பையராக இருக்கிறீங்கன்னா முதல்ல நமக்கு ரீட்ரேஸ்மெண்ட் லெவலை வந்து நம்ம செக் பண்ணிட்டோம். ஸோ நமக்கு ரீட்ரேஸ்மெண்ட் ஆனால் மட்டும் நம்ம அந்த இடத்துல ஒரு காலுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ மண்டே நமக்கு ஒரு புட்டென்ட்ரிக்கான வாய்ப்பு அமையும் பட்சத்தில் ஒரு சின்ன அமௌண்ட்டில் நம்மளால் ஒரு புட்டை வந்து ஒரு ஹோல்ட் பண்ண முடியும்னா, அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளால் ஹோல்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு இருந்தால் ஒரு புட்டை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் வீக்கு எக்ஸ்பைரிக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ பட்ஜெட்டில் நமக்கு என்னென்ன கொடுக்க போகிறாங்கங்கிறது வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்கணும். பட் இருந்தாலும் டெக்னிக்கலாக பார்க்கும்போது நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி ஒரு வீக்லி பொசிஷன் தான் வந்து நமக்கு கண்கூடாக தெரியுது. ஸோ ஓவர் நைட் பொசிஷனாக நம்ம ஒரு கால் சைட் ஃபோக்கஸ் பண்ணுறத நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the watch.